நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாதகம் பார்க்குறதுல பல முறைகள் இருக்குது. ஏஎல்பி, கேபி சிஸ்டம், நாடி ஜோதிடம், இப்படி பல முறைகள் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா dna astrology. வாங்க இந்த father of DNA astrologer Thiru Vishal sir அவரை மீட் பண்ணுவோம். Hi sir.
வணக்கம்.
பிறப்பு ஜாதகம் இது எப்படி நம்ம கண்டறியும்?
ஓகே, பிறப்பு ஜாதகம் வந்து பொதுவாக வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தை வெளிவரதனுடைய அந்த டைம், ஓகேங்களா, குழந்தை பிறந்ததனுடைய டேட்டு, குழந்தை பிறந்த இடம், இதை வச்சு தான் எல்லாருமே வந்து ஜாதகம் ஜென்ரேட் பண்ணுறது, கணிக்கிறது. ஆனால் அது இதில் என்ன நடைமுறை சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு பிரசவ நிலை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. ஓகே, சிசேரியனாக இருக்கட்டும் அல்லது சுகப்பிரசவமாக இருக்கட்டும், பிறக்கிற குழந்தை ட்வின்ஸாக இருக்கட்டும், இல்லை 3 குழந்தை ஒரே பிரசவத்தில் பிறந்தாலும் சரி, ஓகே, அந்த டைம் குழந்தை வெளியே எடுக்கிறல்ல, இப்போது அவங்களும் இல்லை அவங்களுடைய கணவரோ கூட வந்த அப்பாவோ அம்மாவோ அவங்களோட வாட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கும். ஓகேங்களா, ஹாஸ்பிட்டல் வாட்சுக்கும் அவங்க வாட்சுக்கும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷமாவது வித்தியாசம் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஓகேங்களா, இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஹாஸ்பிட்டல் கடிகாரத்துக்கும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த டாக்டரோட வாட்சிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஸோ இப்போ இதில் துல்லியமான நேரம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது, எல்லாமே தோராயிரம் தான். அப்போது துல்லியத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். எப்போவுமே வந்து 100% உண்மைன்னு எதுவுமே கிடையாது. எது வந்து உண்மைக்கு நெருக்குதோ அதை கண்டுபிடிப்பு, அதான் நம்ம அறிவியல்னு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம். அப்படிங்களா? அப்போ எது துல்லியத்துக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாதகத்தை செக் பண்ணுறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. எப்படின்னா, நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் போட்டு ஜாதகம் ஜென்ரேட் பண்ணலாம். ஆனால் ஜாதகம் நீங்கள் ஜென்ரேட் பண்ண அந்த நேரம், அதாவது அந்த குழந்தை பிறந்த நேரம் அதுதானா அப்படின்றத காட்டி கொடுத்துரும். அதுக்கு வந்து சில ஃபேக்டர்ஸ் இருக்குது ஜாதகத்தை செக் பண்ணுறதுக்கு. எப்படின்னா, இப்போ முந்தைய காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவ்வளோவா, அதாவது இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 60 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெண்கள் அவ்வளோவா வேலை செய்யலைன்னா வெளியில் போய் நிறுவனத்தில் போய் அந்த அளவுக்கு பணி புரியல, ஹோம் மேக்கர்ஸாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து ஆண்களுக்கு சதவீதத்தை விட பெண்களோட சதவீதம் வேலை பார்க்குறவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. ஸோ இப்போ இன்னி காலகட்டத்தில் டிஜிட்டல் யுகத்தில் நீங்கள் வந்து டைம் செக் பண்ணுறது இன்னும் ஈஸி. அது எப்படி அப்படின்னா, இப்போ பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, பெண்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா? அப்போது அவங்க ஒரு துறை சார்ந்து இயங்குவாங்க. அது வந்து ஃபேஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், சிவிலாக இருக்கலாம், எல்லா துறையிலையும் இப்போ பெண்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஈவன் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் கூட இன்றைக்கி பெண்கள் இருக்காங்க. இப்போ அவங்க என்ன துறையில் இருக்காங்களோ அந்த அந்த துறை எந்த கர்மாவுக்கு கீழே வருதோ, எந்த பிளானட்டினுடைய கர்மா காரகத்துவத்துக்கு கீழே வருதோ, அதுதான் அந்த குழந்தையோட லக்னம், அதுதான் அந்த குழந்தையோட 9ஆம் பாவம். லக்னம் தான் நம்ம பிறந்த நேரம். இப்போ ராசி நட்சத்திரம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ராசி நட்சத்திரம் நம்ம பிறந்த நாள். இப்போ நான் பிறந்தது அன்னைக்கு சந்திரன் ரோகிணியில் இருக்கார். சந்திரன், ஓகேங்களா? சந்திரன் எந்த சாரத்துக்கு கீழே இருக்காரு, எந்த நட்சத்திரத்துக்கு கீழே வராருன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு கீழே வராரு. அதனால நான் ரோகிணி நட்சத்திரம்.
ஓகேங்களா? 9 கிரகத்தில் வெறும் சந்திரன் நின்ற நட்சத்திரம் மட்டும்தான் நம்மளுடைய ராசி, அதுதான் நம்மளுடைய நட்சத்திரம். அப்போ மிச்சம் 9 கிரகம் ஃபுல் கட்டம் இல்லையா?
ஆமாம்.
அது இல்லாமல் லக்னம்னு ஒன்று இருக்குது. அந்த லக்னம் தான் நம்ம பிறந்த நேரம். ஓகேங்களா? அப்படி பார்த்தா அக்டோபர் 28ஆம் தேதி நான் பிறந்த வருஷம் 1988. அன்னைக்கு நாள் முழுக்க ரோகிணி நட்சத்திரம் தான். அப்போ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அதுக்குள்ளே நான் எந்த டைமில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த டைமில் பிறந்திருந்தாலும் நட்சத்திரம் ராசி நட்சத்திரம் ஒன்றும் பெருசாக மாற போகிறது கிடையாது. ஏன்னா 1ஆம் பாதத்துலேருந்து 4ஆம் பாதத்துக்குள்ளே வரப்போகுது, அவ்வளோதான். ஆனால் லக்னம்ன்றது நிமிஷத்துக்கு நிமிஷம், ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷம் கூட அந்த டிகிரி மாறும். ஒரு லக்னம் 2 மணி நேரம். ஓகேங்களா? இப்போ நான் பிறந்தது வந்து தோராயிரமாக 10:15 இல்லை 10:17 காலையிலன்னு வச்சுங்க. அப்போ தனுசு லக்னம். இல்லை நான் பிறந்தது 12:15 இருந்துச்சுன்னா மகர லக்னம். இல்லை நான் 8:15 8 மணிக்கு முன்னாடி பிறந்திருந்தேன்னா விருச்சிக லக்னம். அதுக்கும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தேன்னா துலா லக்னம். ஓகேங்களா? இப்படி வந்து லக்னம் மாறுபடும். சரி, அப்போ நீங்கள் சொல்லலாம், சார் 2 மணி நேரம் இருக்குது ஒரு லக்னத்துக்கு, அப்போது ஒரு டைம் வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தப்பாக குறிக்கிறதுல என்ன பிரச்சனை, அதான் 2 மணி நேரம் ஒரு லக்னத்துக்கு இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் சிக்கல் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே ஒரு லக்னம் விழுது இல்லையா? ஒவ்வொரு லக்னத்துக்கும் 360 டிகிரியை டிவைடட் பை 12 வீடு, 12 மேஷம்லேருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும் இருக்குதுங்க. அந்த 360 டிகிரியை 12ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு வீட்டுக்கு 30 டிகிரி வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ 30 டிகிரினா ஒரு டிகிரிக்கு தோராயிரமாக 4 நிமிஷம்.
ம்.
ஓகேங்களா? 4 நிமிஷம் இன்ட்டு 30 போட்டிங்கன்னா எவ்வளோ? 120 நிமிஷம், அப்ராக்சிமேட்லி 2 மணி நேரம். ஆனால் அது அப்ராக்சிமேட்டு தான், அது துல்லியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த செகண்ட்ஸ் துல்லியம் மாறும். தமிழ் மாதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த செகண்ட்ஸ் துல்லியமும் மாறும். ஏன்னா சூரிய உதய நாழிகத்தை பொறுத்து இது மாறுபடும். இப்போது அப்ராக்சிமேட்டாக 2 மணி நேரம்னு வச்சுப்போம். இப்போ சில குழந்தைங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தினுடைய நடுவில் பிறப்பாங்க. 15வது டிகிரியில் அவங்களுடைய பிறப்பு இருக்கும், 16வது டிகிரியில் 20வது டிகிரியில் அவங்களுடைய பிறப்பு இருக்கும். 10லேருந்து 20 டிகிரிக்குள்ளே பிறப்பாங்க, 5லேருந்து 15 டிகிரிக்குள்ளே பிறப்பாங்க. இப்போ அவங்களுக்கு பெரிய இந்த நேர பிழையால் அவங்களோட ஜாதகம் பெருசாக மாறிடுமானா மாறிடாது. லக்னம் அதுக்குள்ளே தான் இருக்கும். என்ன அதிகபட்சம் நட்சத்திர பாதம் தான் மாறும். அதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். சில நபர்கள் இருப்பாங்க, லக்னம் முடிகிற நேரத்தில் பிறப்பாங்க, இன்னொரு லக்னம் ஆரம்பிக்கிற நேரத்தில் பிறப்பாங்க. இந்த 0th டிகிரின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபஸ்ட்டு டிகிரி, 1வது டிகிரி ஆரம்பிக்கும் போது அந்த டைமில் பிறந்துட்டாங்கன்ட்டு. இப்போ அந்த டைமில் என்ன ஆகிடும் அப்படின்னா, ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அக்கா பக்கா போட்டு இந்த லக்னமா அந்த லக்னமான்னு சொல்லிட்டு ரவுண்டப் பண்ணிடுவாங்க.
அது எப்படி சரியாக வருமா சார் அது?
அது இங்கே தாங்க பிரச்சனையே வருது.
ம்.
அதாவது சார் 97.85 ரவுண்டாக 98ன்னு போடு. நம்ம இந்த ரவுண்டப் பண்ணுறோம்ல, நீங்கள் 97ம் ரவுண்டப் பண்ணலாம், 98ன்னு நீங்கள் ரவுண்டப் பண்ணலாம்.
ஆமாம்.
இந்த ரவுண்டப் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து என்ன ஆகிடும்னா லக்னமே மாறி போயிடும். விருச்சிக லக்னம் முடிகிற நேரத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கும். ஆக்சுவலாக விருச்சிக லக்னம் முடிஞ்சிருக்காது, கரெக்டாக முடிகிற நேரத்தில் பிறந்திருக்கும். இவங்க தனுசு லக்னம் மார்க் பண்ணிடுவாங்க. அப்போது அந்த வீடு 1ஆம் பாவம் ஆகிடுமா? அப்போது அந்த வீடு 1ஆம் பாவம்னா அடுத்து மகர வீடு 2ஆம் வீடு ஆகிடும். ஆனால் உண்மையிலேயே அந்த குழந்தை பிறந்து விருச்சிக லக்னமாக இருந்தால் அப்போது இந்த 1லேருந்து 12 கட்டம்னு இவங்க சொல்கிறாங்களே, அந்த ஆர்டர் எல்லாமே மாறி போயிடுதுல்ல. அப்போ எதை வச்சு இவங்க திருமண பொருத்தம் பார்ப்பாங்க, எதை வச்சு இவங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பாங்க, எதை வச்சு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பாங்க, எதை வச்சு முகூர்த்தம் குறிப்பாங்க, எதை வச்சு ராசிகள் போடுவாங்க, எல்லாமே நீங்கள் அந்த ஜாதகத்தை வச்சு தான் பண்ணுறீங்க.
பேர் வைக்கிறது முதற்கொண்டு எல்லாமே.
அப்போ அந்த ஜாதகம் லக்ன சந்தியில் விழுந்துருச்சுப்பா, நீங்கள் தப்பாக ஒரு லக்னத்தை குறிச்சிட்டீங்க, நீங்கள் பண்ணுற எந்த வியாபாரத்தையுமே பண்ண முடியாது. ஜோதிடத்தை வச்சு நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கள, நீங்கள் பிறக்காத ஒரு குழந்தையோட ஜாதகத்துக்கு இன்னொரு ஆளுக்கு பார்க்குற மாதிரிலாம் ஆகிடும்.
கண்டிப்பாக
வேற ஒருத்தருடைய ரிப்போர்ட்டை நம்ம எடுத்து பார்க்குற மாதிரி ஆகிடும் இல்லையா?
நம்ம எடுத்து பார்க்குறோம்.
அப்போது அதை செக் பண்ணுறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் தேவை.
ஓகே.
அந்த மெஷர்மெண்ட் டூலாக இந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால தான் இதுக்கு மரபணு ஜோதிடம்னு பேர்.
ஓ
அதுக்கு ஷார்ட்கட் இருக்குது. எப்படி ஷார்ட்கட்னா, அப்பாவுடைய ராசி நட்சத்திரம் இருக்குல்ல, ஓகேங்களா, அதை வச்சு பையனுடைய லக்னம் ஜாதக அமைப்பு கரெக்டாக இருக்குதான்றதை ராசி நட்சத்திரத்தை வச்சு செக் பண்ண முடியும்.
ஆமாங்க,
அப்பாவோட லக்னத்தை வச்சு செக் பண்ண முடியும். அம்மாவோட ராசி நட்சத்திரத்தை வச்சு செக் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் கொஞ்சம் தலை சுற்றி மூக்க தொடுற வேலை. டைரெக்டாக அப்பாவோட தொழில் அம்மாவோட தொழிலை வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அம்மாவுடைய தொழில் இப்போது நம்ம ஜாதகத்தில் நம்ம என்ன தொழில் பண்ணுறோன்னு இருக்கு இல்லையா, நம்ம என்ன துறையை சார்ந்து இயங்குறோன்ட்டுன்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பாவம் 6, 10. ஓகேங்களா? 12 கட்டம் இருக்குல்ல, அதில் 6வது கட்டம் 10வது கட்டம், இந்த 2 பாவம் தான் நம்மளுடைய கெரியரை பற்றி பேசக்கூடிய பாவம். ஓகேங்களா? இந்த 2 பாவத்து கூட என்னென்னலாம் கர்மா சம்மந்தம் வருதோ அந்த கர்மா சம்மந்தப்பட்ட தொழிலுக்குள்ளே தான் நம்ம இருந்து ஆகணும், அதுக்குள்ளே தான் நம்ம இருப்போம். ஓகேங்களா? அதை விட்டு நம்மளால் வெளியே போக முடியாது.
போக முடியாது.
இப்போது ஒருத்தருக்கு 30 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, அப்போ அவர் ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு துறையில் இருப்பார். இப்போ அவருடைய துறையை வச்சே அவருடைய ஜாதகம் கரெக்டான அவரால் செக் பண்ணிக்க முடியும். ஆனால் வெறும் அந்த எவிடன்ஸ் மட்டும் போதாதுன்னு கேட்குறவங்களுக்கு அம்மாவோட தொழிலை வச்சு அவருடைய லக்னம் சரியா. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்குப்பா, பிறந்த குழந்தைக்கு இன்னும் துறையை அது இன்னும் தீர்மானிக்கல. ஓகேங்களா? பிறந்த குழந்தையோட ஜாதகம் கரெக்டானு எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க? அம்மாவுடைய தொழிலை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அம்மாவுடைய தொழில் வந்து எந்தெந்த கட்டத்தில் வரும்னா, குழந்தையோட லக்னமும் 9ஆம் பாவமும், அப்பாவுடைய தொழில் குழந்தையுடைய 2ஆம் கட்டமும் ஆறாம் கட்டம், 2ஆம் பாவமும் 6ஆம் பாவமும். அப்போ 4 பாவம் வந்துருச்சா? 4 வீடு கரெக்டாக இல்லையான்றதை வெறும் அப்பா தொழில் அம்மா தொழில் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தாத்தாவுடைய தொழில், 2 தாத்தா இருக்காங்க, அம்மாவோட அப்பா இருப்பாங்க, அப்பாவோட அப்பா இருப்பாங்க. கரெக்டுங்களா?
அதே அம்மாவோட
இப்போ நான் சொல்கிறது வந்து அப்பாவோட அப்பா. ஓகேங்களா? இப்போ அப்பாவோட அப்பாவுக்குன்னு ஒரு துறை இருக்குங்களே, ஒரு தொழில் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த கெரியரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு 10 2. அம்மாவோடைய அப்பான்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அவருடைய தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து 5 9.
ஆமாம்
ஓகேங்களா? அதே மாதிரி பாட்டிங்க இருப்பாங்களே, 2 பாட்டிங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கவுங்களுக்குன்னு 2 2 தொழில் ஸ்தானம் இருக்கும். இப்படி 2 தாத்தா 2 பாட்டி, அப்பா அம்மா, ஆளுக்கு 2 2 கட்டம்னு போட்டுங்க.
பாட்டி
2 தாத்தா 2 பாட்டினாலும் உங்களுக்கு 8 வீடு வந்துருச்சு.
8 வீடு வந்து.
அப்பா அம்மாவுன்னா 4 வீடு வந்துருச்சு. ஆக நம்ம ஜாதகத்தினுடைய 12 கட்டம் இருக்குல்ல, அதில் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 10 நியர்லி 12 கட்டமும் அவங்களுடைய தொழிலை வச்சே நம்மளுடைய ஜாதகம் கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணிட முடியும்.
சார், நீங்கள் சொல்லிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்ன அப்படின்னா, இந்த சந்தேகம் எப்போ நமக்கு எப்போ வரும்? நம்ம ஜாதகம் வந்து சரியா இல்லையாங்கிறது எப்போ, அதை எப்படி நம்ம கண்டு?
எப்படி வரும் அப்படின்னா, சில முக்கால்வாசி பேருக்கு அந்த சந்தேகம் வராது. ஏன் சந்தேகம் வராதுன்னா, நிறைய பேர் வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஜாதகம் எழுதுவாங்க.
ஓகே.
இப்போ இந்த பஞ்சாங்கத்துலேயே 2 இருக்குது, வாக்கியம் இருக்குது, திருக்கணித முறை இருக்குது. நம்ம ஃபாலோ பண்ணுறது திருக்கணித முறை. வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது அந்த இதுவும் வந்து அப்டேட் லேட்டிடியூட் லாங்கிடியூட் இருக்கு இல்லையா, அதை வந்து சரியாக அப்டேட் பண்ணியிருந்துருக்க மாட்டாங்க.
ஓகே,
ஓகேங்களா? இப்போ வந்து அந்த 23 டிகிரி சாஞ்சு சுற்றுது இல்லையா, சுற்றிக்கிட்டு இருக்கும்பொழுதே இப்படி இப்படி சாயிடுது, மறுபடியும் வருது, மறுபடியும் சாயிடுது, நம்ம அதை தான் வந்து நம்ம தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம். 6 மாதம் 6 மாதம் நம்ம வந்து பிரிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, பூமிக்கு சூரியனுக்குமான அந்த ஒரு சுற்றுப்பாதை இருக்கு பாருங்க, இப்படி இப்படி, அதுலேயே அந்த மாற்றம் ஏற்படும். இப்போது அப்போது அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூடில் மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூடில் அட்சரேகை தீர்க்கரேகை மாற்றத்தை வந்து அப்பப்போ திருத்துறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துலேருந்து அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுருந்தாங்க அப்படின்னா அது வாக்கிய பஞ்சாங்கம். என்னுடைய புரிதல் பிரகாரம் நான் என்ன நமக்கு சொல்லி கொடுத்தது அப்படி தான். ஓகேங்களா? அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வந்து அப்டேட் செய்யப்படாத பஞ்சாங்கம். அதனால தான் நீங்கள் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தில் குரு பயிற்சி வர்றதுக்கும் சனி பயிற்சி வர்றதுக்கும், வாக்கிய பஞ்சாங்கத்தில் குரு பயிற்சி சனி பயிற்சி வர்றதுக்கும் உங்களுக்கு நாள் வித்தியாசப்படும்.
வித்தியாசம் இருக்கிறது அதுதான்.
ஒரு மாதம் கூட வித்தியாசப்படும். ஓகேங்களா? சில இதில் நட்சத்திரமே மாறிப்படும். இப்போ நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ராசி நட்சத்திரமே வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே,
திருக்கணித ஜாதகத்தில் ஜென்ரேட் பண்ணுறீங்கன்னா இதில் பூசம்னு இருக்கும், அதில் எம்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாம்? ஃபஸ்ட்டு பஞ்சாங்கத்தில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாம்னு திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணலாம், என் கருத்து பிரகாரம். ஓகேங்களா? ரெண்டாவது, ஆமாம், ஒன்று, சரிப்பா நீங்கள் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணுறீங்க, முதல்ல அந்த டைம் கரெக்டானு எப்படி தெரியும்?
அப்போ திருத்தப்படுற
அதுக்கு நீங்கள் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி செக் பண்ணிக்கலாம்.
பண்ணி.
ஓகேங்களா? இந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கும் பல மெஷர்ஸ் இருக்குது.